இப்போ யுவராஜை பொறுத்தவரை கோகுல்ராஜ் கொலையில் திட்டமிட்டு அவர்தான் கொலை செய்தார். இதுதான் நீதிமன்றத்தில் பாப்பா மோகன் நிரூபிச்சிருக்கிறார். அதில் மஞ்சள் நீரா நீராட்டு விழா யார் கலந்துக்கிறான்னா தமிழ்நாட்டினுடைய தென்கோடியிலிருந்து ராக்கெட் ராஜா வந்து கலந்துக்கிறார். இப்போ ராக்கெட் ராஜா ஹரிநாடாரும் அதே சமூகம், பூங்கோதையும் அதே சமூகம், ராக்கெட் ராஜாவும் அதே சமூகம்.
ம். அதே சமூகம்.
இங்கே கொங்கு சமூக யுவராஜாவும் இணைவதில் ஏதோ ஒரு அரசியல் இருக்குது. ராக்கெட் ராஜா திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ் இது போன்ற எந்த கட்சியிலையும் இணைய முடியாது. இந்த சமூக தொழிலதிபர்கள்ட்ட யுவராஜ் அண்ணன் பணம் வாங்கிட்டு சொன்னார், அஞ்சு லட்சம் ரூபா கொடு, ரெண்டு லட்சம் கொடு. இது எல்லா சமூகத்திலையுமே நடக்குது.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizhathamizhapandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
யுவராஜ் அதாவது ஆணவ படுகொலை செஞ்சுட்டு சரணடையாமல் ஆணவமாக சுற்றிட்டு இருந்தார். அப்புறமா ஒரு தொலைக்காட்சியிலேயே வந்து விவாதத்திலலாம் பங்கேற்று அவர் பேசின விஷயம்லாம் பார்த்தோம். அவர் வந்து பரோலில் வெ வெளியாகி வராரு. அவருக்கு ராஜ மரியாதை கொடுக்கப்பட்டு நிறைய பேரை சந்திக்கிறாரு. இன்னமும் அதே செல்வாக்கோடு தான் அவர் இருந்துகிட்டு இருக்காரா? சிறையிலையும் அதே செல்வாக்கோடு இருக்கிறாரா சார்?
இல்லை, இப்போ யுவராஜை பொறுத்தவரை ஒரு சமூக இளைஞர்கள் தவறாக வழி நடத்துகிறார் என்பதுதான் அவர் மீது உள்ள குற்றச்சாட்டு. இந்த கோகுல்ராஜ் கொலையில் திட்டமிட்டு அவர்தான் கொலை செய்தார். இதுதான் நீதிமன்றத்தில் பாப்பா மோகன் நிரூபிச்சிருக்கிறார். நீங்கள் உயிர் உள்ள சாட்சி, உயிரற்ற சாட்சி, நீங்கள் அவரை கடத்தி கொண்டு போனது எல்லாம் சந்தேகத்துக்கிடமின்றி நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்டது. அந்த பெண்ணே பிறல் சாட்சியாக மாறுறாரு. மாறி பிறகு நீதிமன்றம் கண்டிக்குது, நீ முதல்ல இதே நீதிமன்றத்தில் இந்த கொலைக்கான காரணத்தை உன்னோடு இருந்த பொழுதுதான் கோகுல்ராஜ் கடத்தி கொண்டு போகப்பட்டார் இந்த யுவராஜ் குழுவால். இதை இதே நீதிமன்றத்தில் தான் அந்த பெண் பதிவு செய்கிறார்.
ம்.
அதன் பிறகு பிறல் சாட்சி. இந்த ஒரே செயலை இரண்டு விதமாக சொல்ல முடியாது.
ம் ம்.
ஆனால் இந்த அம்மா அதை சொன்னதற்காக நீதிமன்றத்தால் கண்டிக்கப்பட்ட பிறகும் தண்டனை கிடைக்குது. ஏன்னா எல்லா சாட்சிகளும் யுவராஜ் தான் குற்றவாளி என்று நிரூபிப்பதற்கான அத்தனை ஆதாரங்களும் முழுமையாக இருக்குது. தண்ட க கண்டிச்சிருக்காரு, மிரட்டியிருக்காரு, இப்படியெல்லாம் நிறைய நடக்குது. அப்போது இந்த யுவராஜ் இந்த வழக்குக்காக தான் சார்ந்த சமூக தொழிலதிபர்கள் பல லட்சம் வசூல் பண்ணியிருக்கார். இதுதான் இப்போ அவரை இந்த வழக்கில் வீட்டுக்கு வருவதற்கு, பரோலில் வருவதற்கு, மகளுடைய மஞ்சள் நீராட்டு விழாவில் கலந்து கொள்வதற்கு, அதில் மஞ்சள் நீரா நீராட்டு விழா யார் கலந்துக்கிறான்னா தமிழ்நாட்டினுடைய தென்கோடியிலிருந்து ராக்கெட் ராஜா வந்து கலந்துக்கிறார்.
ம்.
இப்போ ராக்கெட் ராஜா தமிழ்நாட்டினுடைய தென்கோடியில் ஒரு சமூக தலைவராக சொல்லப்படுகிறார். நீங்கள் ஆல்ரெடி அருணாவுடைய மகள் பூங்கோதை அமைச்சர் ஆகாமல் தடுக்கப்பட்டார். நீங்கள் அந்த தொகுதியில் ஹரிநாடார் நிற்கலைன்னா அந்த மாதிரி ஜெயிச்சிருக்கும், எம்எல்ஏ ஆகி மந்திரி ஆகிருக்கும். ஹரிநாடாரும் அதே சமூகம், பூங்கோதையும் அதே சமூகம், ராக்கெட் ராஜாவும் அதே சமூகம்.
ம். அதே சமூகம்.
அப்போது இந்த சமூகம் நீங்கள் மந்திரியாவதை தடுத்தவர் ராக்கெட் ராஜாவும் ஹரிநாடாரும் தான் அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களை குற்றம் சாட்டுறாங்க. அப்போ அதே ராக்கெட் ராஜாவும் இங்கே கொங்கு சமூக யுவராஜாவும் இணைவதில் ஏதோ ஒரு அரசியல் இருக்குது.
ஓகே. தன் சொந்த சமூகத்துக்கே எதிராக செயல்பட வேண்டிய காரணம் என்ன? வெறும் பண ஆதாயமா, வேற ஏதாச்சும் இதை தாண்டி வேற ஏதாச்சும் இருக்குமா சார்?
இல்லை, இவ இவ அதாவது ராக்கெட் ராஜாவை பொறுத்த வரைக்கும் ராக்கெட் ராஜா திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ் இது போன்ற எந்த கட்சியிலையும் இணைய முடியாது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அவரை பொறுத்த வரைக்கும் பணங்காட்டு படை ஒரு சமூக ஒரு ஜாதி கட்சி வச்சுருக்கார். இந்த கட்சி அதிமுக திமுகவோடு கூட்டணி சேர சேராமல் தனித்து நிற்கக்கூடிய கட்சி. இந்த சமூக வாக்குகளை அதிமுக வாங்கிடக்கூடாது, திமுக வாங்கிடக்கூடாது, பிரிப்பதற்கான ஒரு அமைப்பை அது தொடருது. அதே போல் தான் இங்கே யுவராஜை பொறுத்த வரைக்கும் யுவராஜ் நீங்கள் அந்த சமூகத்தில் பெரிய அளவில் சமூக தலைவர்கள்ட்ட ஒரு அங்கீகாரம் இல்லை. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, எந்த சமூகமும் வன்முறையை கையில் எடுப்பதில்லை. ஆனால் யுவராஜுடைய நோக்கம் வன்முறையை கையில் எடுப்பது தான். அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி இரட்டை ஆயுள் தண்டனையில் சிறையில் இருக்கார்.
இல்லை சார், அவர் அந்த கொலையை அரங்கேற்றிட்டு அதை நியாயப்படுத்துகிற மாதிரி நிறைய விஷயங்களை பேசினது, நான் இப்படி தான் பண்ணுவேன்ற அந்த மனப்பான்மை வந்து அதீத சாதி வெறி, சாதி பற்று அப்படி பார்க்கணுமா, இல்லைன்னா அவர் வழக்க வளரணும் நம்ம சமுதாயத்தில் அப்படின்ற நோக்கத்துக்காக பண்ணதா?
இல்லை, அதாவது எந்த சமூகமும் வன்முறையை கையில் எடுத்து அதன் மூலம் ஒரு தீர்வை எட்டுவதில் எந்த சமூகம் வெற்றி பெற்றதே இல்லை. இப்போ பல சமூக தலைவர்கள் இன்றைக்கி அடையாளம் தெரிய தெரிபவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் யாருமே வன்முறையை கைவிட்டதை, வன்முறை மூலம் ஆட்சிக்கோ அதிகாரத்துக்கோ நீண்ட காலம் வெற்றி பெற முடியாது.
ம் ம்
ஆனால் சில சமூக இளைஞர்களை உணர்ச்சி வசப்படுத்தி அவர்கள் மூலம் ஆதாயம் அடைய முடியுமே தவிர எந்த அவர்களை எம்எல்ஏ ஆக்க முடியாது, எம்பி ஆக்க முடியாது, கவுன்சிலர் ஆக்க முடியாது, நகராட்சி மேயர் ஆக்க முடியாது.
ம்
என்ன பண்ணலாம்? ஒரு உணர்ச்சியை தூண்டிவிட்டு ஒரு அறுவடை பண்ணலாம். நீங்கள்
இவங்க அறுவடை பண்ணலாம், எல்லாம் மேற்கொண்டு அவங்கள அக்யூஸ்ட் ஆக்கலாம்.
ஆ அவ்வளோதான் நடக்குமே தவிர நீங்கள் எந்த நீங்கள் நீண்ட காலம் வரக்கூடிய இளைஞர்கள் தொடர்ச்சியாக எந்த சாதி அமைப்புகளுக்கும் வன்முறை அமைப்புகளுக்கும் தொடர்ச்சியாக வர்றதில்லை. ஏன் வர்றதில்லைன்னா அதன் மூலம் எந்த பலனும் கிடைக்காது, சிறை தான் கிடைக்கும்.
ஓகே.
அது அதனுடைய விளைவு நீங்கள் யுவராஜ் ஒரு கட்டத்துக்கு மேலே மக்கள் மறந்து போயிடுவாங்க.
இல்லை, மறந்து போயிடுவாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அவருக்கு எப்படி சொல்கிறது, தொடர்ச்சியாக அந்த வழக்கு நடத்துறதுக்கும் அந்த வழக்கெல்லாம் நடக்கும்போது நிறைய விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டது. தடல் புடலாக எல்லாருக்கும் விருந்து கொடுத்தது, சாப்பிட்டது, சிறையிலேயே அவருக்கு சிறப்பு உணவெல்லாம் கிடைக்குதுன்னெலாம் கூட சொன்னாங்க. இப்போ இதெல்லாம் இப்போ பரோலில் வர்றதுக்கான செலவுக்கெல்லாம் எப்படி சார் அவங்க சமூகமே உதவி பண்ணுதா?
இந்த சமூக தொழிலதிபர்கள்ட்ட யுவராஜ் அண்ணன் பணம் வாங்கிட்டு சொன்னார், அஞ்சு லட்சம் ரூபா கொடு, ரெண்டு லட்சம் கொடு. அப்போ அவங்க சமூக தொழிலதிபர் என்ன பண்ணுறாங்க, அதை கண்டு காணாமல் கொடுக்குறாங்க, ஊக்குவிப்பதல்ல. இது எல்லா சமூகத்திலையுமே நடக்குது.
ம் ம்.
அந்த சமூக தொழிலதிபர்கள் ஏங்க ச நம்ம நம்ம ஜாதிக்காக தான் போய் ஜெயிலில் இருக்காங்க, அப்போது ஒரு அஞ்சு லட்சம் கொடுங்க, இல்லை சேர்ந்தா ஒரு லட்சம் வச்சு. இது அவர்கள் அங்கே நீங்கள் நீண்ட நாள் நடக்காது.
ம் ம்.
அந்த தொழிலதிபர் என்ன பண்ணுவார், ஆளுங்கட்சியில் ஒருத்தர் தெரிஞ்சால் அடுத்து பணம் கேட்டால் போலீஸு பிடிச்சி கொடுத்துருவார். எந்த சாதி அமைப்புகளுமே நீண்ட நாள் ஆதிக்கத்தோடு இருந்ததாக எந்த வரலாறும் இல்லை.
ஓகே.
அப்போது யுவராஜை பொறுத்த வரைக்கும் யுவராஜ் அந்த சமூகத்தினுடைய தலைவராக அறியப்பட்டால் திமுக அதிமுக எந்த கட்சியும் அவரை இணைத்து கொள்ளாது,
இணைத்து கொள்ளாது. இப்போ வெளி வெளில வந்தவர் அதோட ஏதோ ஒரு திருமணமோ மகளுடைய திருமணம் முக்கியமான ஏதாச்சும் ஒரு அஞ்சாறு வருஷம் கழித்து தான் வருவார். இப்போ இருக்கிற வரவேற்பு அப்புறம் இருக்காதுன்றீங்களா?
குறைஞ்சிரும் குறைஞ்சிரும்.
ம் ம்.
என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இப்போ நீண்ட காலம் அந்த சாதிய அமைப்புகள் இளைஞர்களை ஒரு உணர்ச்சி வசப்படுத்தி வச்சிருக்க முடியாது. பல தலைவர்களை பார்த்துருக்கோம், பேரெல்லாம் வேண்டாம்.
ஓகே.
அத்தனை தலைவர்களுக்குமே ஆரம்ப கட்டத்தில் இருந்த எழுச்சியும் புரட்சியும் நாளாக நாளாக முகவரி இழந்து இப்போ ஜெயிலில் இருக்கிற தேவநாதன் யாதவ் அந்த சமூகத்தை நான் தான் பிரதிநிதின்னு நீங்கள் எவ்வளவோ போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தினார்.
ம்.
நீங்கள் அவர் மோசடி கேஸ் சிறைக்கு போன பிறகு அந்த அடையாளமே அழிஞ்சு போச்சு. அவர் பின்னாடி வந்த அத்தனை சமூக இளைஞர்களும் வேறு பக்கம் போயிட்டான். அவர் அவரால் தமிழ்நாடு முழுக்க திரட்டப்பட்ட பத்தாயிரம் பேர் இப்போ என்ன ஆனானே தெரியல. இதுதான் இந்த ஜாதி கட்சி அமைப்புகளில் வரக்கூடிய ஆட்கள் பூராம
தன்னுடைய ஆதாயத்துக்காக தான் திரட்டுறாங்க மக்களை, இந்த சமூகத்தை வளர்த்தெடுக்கணும் அப்படின்ற எந்த நோக்கமும் கிடையாது.
வேறு எந்த நோக்கம் இல்லை இல்லை இல்லை.
ஓகே.
அப்படி இருந்தால் ஹரிநாடாரால் பூங்கோதை ம அமைச்சராக இருக்க முடியும், சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்க முடியும். ஹரிநாடார் நின்ற வே பனங்காட்டுப்படை வேட்பாளரால் தான் பூங்கோதை அந்த சமூகத்திலிருந்து அமைச்சராக முடியல. இது அமைச்சு அந்த சமூகத்துக்கு நன்மையா தீமையா?
தீமை தான்.
தீமைதான்.
நம்மள ஒருத்தரையே வளர விடக்கூடாதுன்ற ஒரு ஒரு எண்ணம்.
ஆ இதுதான்.
ம்.
அப்போ ஹரிநாடாரால் சாதாரண ஒரு நபரால் சாதி உணர்ச்சியை தூண்டிவிட்டு பூங்கோதையை அமைச்சராக்காமல் தடுக்க முடியும் திமுக அமைச்சரவையில், இது எத்தனை நாளைக்கு சாத்தியம்?
ம்.
அதே ஹரிநாடார் சிறையில் நிர்வாணப்படுத்தப்பட்டு அடிக்கப்பட்டார், உதைக்கப்பட்டார், மிதிக்கப்பட்டார், அவரே புகார் சொல்கிறார்.
ஆமாம்.
ஆ அப்போ அரசியல் கட்சி தலைவர் அல்ல, நீங்களெல்லாம் ஒரு மோசடி அமைப்பு, எப்படியாவது மோசடி செஞ்சு பல கோடி சம்பாதிச்சாங்க.
குறைஞ்சபட்சம் ஹரிநாடார் வந்து அவர் சப்ஜெக்ட் இல்லை, அந்த அமைச்சர் அவங்க சொந்த சமூகத்திலேருந்து அமைச்சராக இருந்தால் கூட அவருக்கு நடந்த இந்த சம்பவத்தை தவிர்த்திருக்கலாம். ஆனால் அப்போது போட்டி பொறாமையின் காரணத்தால் இது பண்ணுறாங்க.
பூங்கோதையை போல பல சாதி த தலைவர்கள் பல சாதிகளில் பல பேருடைய எதிர்காலத்தை அரசியலை சூனியமாக்கிய வரலாறு பல இடங்கள் உண்டு. அப்புறம் எப்படி அந்த சமூகம், அந்த சமூகத்துக்கான அடையாளம் எப்படி சொல்ல முடியும்? உன்னால் ஒருத்தர் அமைச்சராக்க முடியாது, உன்னால் ஒரு ஆளை எம்எல்ஏ ஆக்க முடியாது, உன்னால் ஒரு மேயர் ஆக்க முடியாது அந்த சாதியில்.
ம்.
ஆனால் யாரும் மேயர் ஆகாமல் எம்எல்ஏ ஆகாமல் தடுக்க முடியும்னா அது என்ன? அது அந்த மக்களுக்கு செய்கிற நன்மையா தீமையா? தீமை தான். நன்மையாக அதை எடுத்துக்கொள்ள முடியாது.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.